வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த ஆண்டு தரமான பொருட்கள் வெங்காயம் நூற்றி ஐம்பது ரூபாவிற்கு, தரமான நெல் நூற்றி இருபது ரூபாவிற்கு பிரதி அமைச்சர் உறுதி. நாட்டின் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. தேஜஸ் போர் விமான விபத்து விமானி பலி. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தரமான பெரிய வெங்காயத்தை நூற்றி ஐம்பது ரூபாய் வரை கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பிரதி வர்த்தக அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அத்துடன் தரமான நெல்லை நூற்றி இருபது ரூபாவிற்கு கொள்வனவு செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விவசாயிகள் எதிர்நோக்கும் நெருக்கடிகள் தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் பிரதியமைச்சர் இதனை கூறியுள்ளார். இதன்போது எதிர்க்கட்சி தலைவர் விவசாயிகளின் கஷ்டங்கள் தொடர்பில் கருத்துக்களை வெளியிடுகிறார். தமது ஆட்சி காலத்தில் விவசாயிகள் மிகவும் நெருக்கடியான நிலையில் இருந்த போதும் அவர்களுக்கு எதனையும் செய்யாத எதிர்க்கட்சி தலைவரே தற்போது விவசாயிகள் தொடர்பில் குரல் எழுப்புவதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று மாலை நாலு மணி முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ள முதலாம் கட்ட மண் சரிவு முன்னெச்சரிக்கை நாளை மாலை நாலு மணி வரை அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் சில பகுதிகளில் கடும் காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் வீசிய சூறாவளி காற்றால் வீடொன்று பலத்த சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை அனுராதபுரம் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகளும் அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக அவற்றுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். துபாயில் நடைபெற்ற விமான கண்காட்சியின் போது வானில் பறந்து கொண்டிருந்த இந்திய போர் விமானம் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வானில் வட்டமடித்து சாகசம் செய்து கொண்டிருந்த போதும் விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறி தீப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் விமான கண்காட்சியின் போது தேஜஸ் விமானத்தை இயக்கிய விமானி உயிரிழந்துள்ளதாக இந்திய விமானப்படை அறிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கண்ணிமைக்கும் நேரத்தில் தேஜஸ் விமானம் கீழே விழுந்து தீப்பிடித்ததால் அதனை இயக்கிய விமானியால் உயிர் தப்ப முடியவில்லை என கூறப்படுகின்றது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் விமானப்படை விசாரணை நடத்தும் என இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.